ஹலோ
கும்பிடுற சாமியா?
ஓய்
இல்ல எல்லாத்தையும் கும்பிட்டீங்களே, கும்பிடுற சாமியா? ஹலோ.
ஹலோ ஹலோ சந்திரண்ணே.
ஹலோ. ஆ ஆ சொல்லுமா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
ஆ இங்கே தான் இருக்கிறேன்.
எங்க போனீங்க? என்னமோ சிக்கு சிக்குன்னு வந்துருக்கீங்களா?
சிக்கு சிக்குன்னுலாம் இல்லை. இந்த சட்டையா? இந்த வருஷத்துக்கு இந்த சீசன். ஆ சரி சரி.
சரி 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 சரி. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
அண்ணே கோபி அண்ணே நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். மாரி அண்ணே சப்பா
சொல்லு தங்கச்சி.
அப்பா. ஆ
அப்பாங்கிற
அண்ணன்னு சொல்லணும் தங்கச்சின்னு சொல்ற முதல் நீ ஒரு ஆள் தான்.
நீ என் கூட பிறந்த தங்கச்சிமா.
சரி.
அப்பாப்பா இதெல்லாம் வலிக்குது.
ஆ சரி
நல்லா இருக்கியா?
வலிக்குதா? ஒரு ஆயில்மெண்ட் சொல்றேன்.
கூட பிறந்த தங்கச்சி
கூட பிறந்த தங்கச்சிமா வலிச்சா எனக்கு
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு சாமி.
சரி. பழைய குருடி கதை தொடடி ஆயிடுச்சு. ஓ தாளக்காரே
தம்பி.
நான் ஓட்டு கேக்குறேனா?
ஆ
நல்லா இருக்கியா? சரி ரைட்டு. நீங்க எல்லாரும் என்னன்னே மாறி என்னே
சொல்லு தங்கச்சி.
ஆ
இப்பவே அஞ்சாறு படுத்துருச்சு.
எல்லாம் அப்படித்தான் இருக்குன்னு போக போக எந்திரிச்சிரு.
எதுல
ஆனா எந்திரிச்சிருவாங்கம்மா, அவங்களே எந்திரிச்சிருவாங்க.
அவங்களே எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்றீங்க.
உன் ஆட்டத்தை
ஏம்மா
சரி சரி
பார்க்க.
எந்திரிச்சே இருந்தா சரியா வராது, தூங்கி இருந்து எந்திரிச்சாதான் சரியா வரும்.
ஆமா
சரி ரைட்டு. சந்திரனே வந்தமா போட்டாம போடமான்னு இருக்கணும்.
சொல்லுமா. சரி.
பலவலன் பேசினா வாக்கி கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா
எதுக்கு தே கேடு? இல்ல இல்ல, 20,000 ரூபாய்க்கு கேடு.
அது பழமொழி. நான் புதுமொழி ஒண்ணு சொல்லவா?
இன்னொரு பிள்ளை பார்த்தா பைப்பு அனல்ல வாட்டின மாதிரி ஆயிரும், இழைச்சிக்கிட்டு போயிடும்.
பைப்பு
நான் இன்னொரு பழமொழி சொல்லவா?
இல்ல இல்ல.
வளவலன்னு பேசினா குடும்பத்துக்கு கேடு.
ஆமா.
முதல்ல பேசவே கூடாது.
அதான் சொல்றேன், வளவலன்னு பேசினா குடும்பத்துக்கு தான் கேடு.
படக்குன்னு வேலையை
அதனால யார்ட்டையும் பேசவே கூடாது. வந்தமா நம்ம வேலையை செஞ்சோமா நம்மள போனோமா அப்படிதான் இருக்கணும்.
சரி அப்படி. ஆ சரி
பெட்டிக்கார மாதிரி வந்தோமா சம்பளத்தை வாங்கினோமா பேச வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ஓ அப்படி சொல்லுங்க.
வேற சிந்தனைக்கு போனோம்னா மாட்டிக்கிருவான். முதல்ல போச்சு, முதல்ல போச்சுடா.
பாரு.
எத்தனை முதல்ல இருப்ப?
சொல்லுமா.
போயிட்டே பாப்பா. சரி போயிட்டு.
போடு போடு. போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஐயோ ஐயோ.
பய ஆர்வம்
ஆ இப்பத்தான். ஆ
அப்படிதான் இருக்கும், பயப்படாத.
ஏசண்டுக்காரம்மையன் அப்படித்தான் இருப்பேன். ஆ கண்டுக்காத.
ஆமா,
அவன் கபடி கபடி போட்டிக்கு வரணும் வர்றேன்.
வாரிசு. ஆ
நீ ஒரு ஆள் தான்.
ரைடர் அவுட்டு.
உங்களோட சேர்த்துட்டல்ல அப்படிதான் இருப்பேன்.
புடினா போய் பிடிக்கிற.
புடியா அப்படியா பிடிச்சிட்டான் பாரு.
சந்திரன் நம்ம போயிடுவோமா?
ஆ போடுமா.
ஏறி நன்னாங்க ஏறி நண்டா மாமா இறந்த பால தொப்பு தண்டா. ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி நண்டா மாமா இறந்த பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா ஒழு பட்டுமா மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா தானே.
ஏறி நல்லாங்கு ஏறி தாண்டா மாமா இழந்த பல்ல தோப்பு தாண்டா. ஏறி நானு ஒரு பட்டுமா மாமா பழத்தை நானு பறிக்கட்டுமா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலை முழுகி.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி.
என்னண்ணே பிரச்சனை உனக்கு?
என்னம்மா எனக்கு எல்லாம் பிரச்சனை?
என்ன பிரச்சனை? நான் பேசாம ஆடிட்டு தானே இருக்கேன்.
நான் பஸ் வாசிச்சு வாசிட்டு தான் இருக்கேன்.
ஐயோ, ஒன்ன நினைச்சு
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலை முழுகி. பிஞ்சிலேயே கூட்டினோமே மாமா பிரியமானோ கூடலை.
பிஞ்சிலேயே கூடிடமே மாமா பிரியமான கூடலையே.
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சக்கலத்தை விரிச்சு வச்சேன்.
ஏய் சன்னலத்தா திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சு.
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சக்கலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சம.
நல்ல மாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில்.
என்னங்க சந்திரனே, ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
என்னங்க சொல்லுமா? ஒரு பாட்டு முடிஞ்சா?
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 ஏன் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
முடிச்சிட்டியா? முடிஞ்சிருச்சா? என்ன இருக்குதா?
நீ புதிப்பா அவ்வளவுதான்.
ஆ அப்படித்தானா?
ஆமா, ஏன்னா கோபி அண்ணே,
ஆ தெரிஞ்சிருச்சா?
இன்னைக்கு தானே தெரியும்.
ஆ
இன்னைக்கு இந்த கம்பெனில வந்தானே அப்படியே அன்னையில இருந்து அப்படித்தான் ஓடுது.
ஆ அப்படியா?
நல்லா இருக்குல்ல?
எது
கம்பெனி கம்பெனி ஓஹோன்னு தான் ஓடுது.
ஓஹோ ஜெகஜோதியா இருக்குது.
ஆ செக ஜோதி.
யாரும் எப்படி இருந்தா என்னப்பா, நம்ம வர்றோமா, நம்ம வேலையை செய்யறோமா,
ஆ ஆமா. ஆ
நானும் சொல்லுவேன், வந்தம்மா வந்தம்மா வேலையை முடிச்சு
போறோமா, அப்படி இருக்கணும்.
வந்தோமா வேலையை முடிச்சோமா போயிட்டே இருக்கணும். ஆ சம்பளத்தை வாங்கணுமா?
நான் எப்படி தெரியுமா, வர வரைக்கும் கங்காத்துவேன்,
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
வந்து கங்காத்துவேன், சீரை முடிச்சுட்டு போய் கங்காத்துவேன், அடுத்து வருவேன், திருப்பி போய் சீரை முடிச்சுட்டு கங்காத்துவேன், அப்புறம் ஜெவன்
ஆ இதுதான் சந்தோஷம்.
அப்படித்தாங்க இருக்கேன். அப்படி இருக்கேன் நிறைய பேர் வந்துருச்சு.
ஆ
அது வந்துட்டு போது எனக்கு தான் வருது, அதுக்கு என்ன பண்றது?
ஐயோ,
சொல்றாலும் சொல்லிட்டு போட்டு வேலையை பாரு.
அப்ப என்ன சொல்றதும் உங்களை சொல்றதும் ஒண்ணுங்கிறீங்க.
ஆமா, ஏன் என் மகளை சொன்னா எனக்கு கோவம் வராதா?
அப்படி சொல்லுங்க.
உன் மகளா?
ஓ மகளா, உங்க மகளா, அப்படி கேளுங்க.
இல்ல, அதான் அவர் மகளா.
அம்மா, நம்ம அடுத்த இடத்துக்கு போகணும்.
ஆமா ஆமா ஆமா, நான் போயிடுவோமா?
ஒரு இடத்துல நிக்க கூடாது, ஆள் வந்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, ஒரு இடத்துல இருந்தாலே அது சிக்கல். அதனால நம்ம அடுத்தடுத்து போயிடுவோமா?
போடு போ, சிக்கல் போயிடும் போயிடுவோம்.
போலாமா?
போலாமா? போமா.
எங்கம்மா?
அட போமாச்சு இல்லை.
போயா போறேன்.
ஏய் அட அடுத்த பாட்டு
மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். வெளியில விட்டு பாருங்க அவன் நடவடிக்கை, சும்மா சில்லு சில்லுன்னு நடப்பேன்.
நல்லா தெரியுது. ஆ அடாடா. ஆ ஆ
இன்னமும் அத்தா மாரியா, ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே,
ஆ என்னது?
என்னது போச்சு
அவங்க குலதெய்வம்.
உனக்கு சத்தியமா அந்த சாமி பேர் தெரியாது.
எங்கடமா இருக்கு?
நீ இவ்வளவு தினமும் விழுந்து விழுந்து போறீல்ல அந்த கோயிலுதே,
விழுந்து விழுந்து போறோம்.
விழுந்து விழுந்து கும்பிடுறீங்களே,
அட அந்த மலை அடிவாரத்துல குன்றுல, அந்த குன்றுல.
ஓ, நம்ம
நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிற கோயில்கிட்ட.
மொச்சக்கொட்டை பெருமாள் மகள்.
ஆ மொச்சக்கொட்டை.
அப்புறம் என்ன வேறையா சொன்னேன்?
எனக்கு வேற மாதிரி கேட்டு
தப்பா தவிர பேச மாட்டேன், கவுச்சி பேசவே மாட்டேன். கவுச்சினா என்னன்னே எனக்கு தெரியாது.
சரி சரி. காலையில் ஆமாம்.
தமிழ்நாட்டிலே இந்த இந்தியாலே கவுச்சி பேசாத ஒரு பொம்பளை பிள்ளைங்க அது நான் ஒரு ஆள்கிட்ட.
ஆ காலையில் கவிச்சு சாப்பிட்றேன்.
தம்பி சாப்பிட்டு
ஆ இல்லை இல்லை சரி.
ராமா நல்லா இருக்கியா?
ஏ ராமா, ஓட்டுறா போட்டேன்.
நம்ம வேற மாதிரி போடுவோமா?
ஆ போடு போடு, வேற மாதிரி போடு,
போட்டு வரலாமா?
ஆமா, வித்தியாசமா பண்ணணும்.
வித்தியாசம் பண்ணுமா?
வித்தியாசமா பண்ணாதான் ஊர்ல ஏத்துக்குவாங்க.
வேண்டாம், நான் ஒரு கச்சேரிக்கு வரல, அதனால நம்ம வேற மாதிரி போட்டுருவோம்.
பண்ணவே பண்ணக்கூடாது.
நாடத்துக்கு கச்சேரிகள்
ரிவர்ஸ்ல அடிமா, ரிவர்ஸ்ல பண்ண, எதிரில் பண்ண.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடுகு திம்பே நடி, தோத்து பொண்ணே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காது பொண்ணே நடி, உன்னை காணாத பொழுதினில
கண்ணி மக்கும் நேரத்தில் காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடித்து திம்பேனடி.
மரதடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, இங்க வர போல நான் கிடக்க என்ன விட்ட யாரும் இல்ல.
மரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல அடி. ஏமா சிக்கலா? ஆட்டத்துல சிக்குதா?
நான் எதுவும் பேசுற மாதிரி நினைக்கல.
காலு வரல, காலு வரல.
வாய் எதுல உள்ள எந்த காலு?
அந்த காலு தாமா, அந்த தொடக்காலு.
ஹலோ
ஹலோ
சந்திரனே, நானு எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
சொல்லுமா. பிடிக்கலையா? அது இருக்காது, இருக்காதுமா,
இருக்காதும்மா.
என்னதுங்க
அது இருக்காதுமா, பிடிக்கல
பாட்டு பிடிக்கலன்னு
பாட்டு பிடிக்கலன்னு சொன்னுங்க.
அந்த நினைப்பு இருக்காதுங்கிறேன்.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஆ ஆ
மோசமான 700 ரூபாய்க்கு வாங்கினது.
விளம்பரம் பண்ண சரியா?
இந்த கம்பெனியோட நீ சேரணுமானே சொல்லுங்க.
ஆ சொல்லுமா.
ஐயோ
ஐயா
நீ ஏமா அப்பப்ப 5 ரூபா பண்ணாட்டம் அதுல ஓட்டு.
எல்லாத்துக்கும் வேலை பண்ணிட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். நீ சுத்தம் போ.
சரி.
சந்திரனே, நான் கொஞ்சம் இழுத்து போடவா?
அட ஏமா யாரு?
ஐயோ என்ன என்ன
எங்கடா போறீங்க?
நீ இழுக்கும் அவங்களும் இழுக்க கிளம்பிட்டாங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ இல்லை இல்லை.
அது எங்கேயோ போயிட்டு போறாங்க.
ஆமா
மத்தியில மாசம் கொஞ்சம் புளியாதான் இருக்கு, அதனால உங்களுக்கு கவலையா இருக்கும்.
சரி. ஆ
பாவம் விடிய விடிய உட்காந்துற ஆளு இல்லையா?
ஆமா.
முன்னாடி வர உட்காந்துருக்க.
இல்லம்மா, எங்கன்னா உட்காந்தாலும் நாங்க மசாலா
ஆடாடா
ஆ
கண்களே பார்த்தா கண்களே மூடு சங்கனாக.
அப்படி சொல்லு. ஸ்டேட்டஸ் பார்த்தேன் டிபி.
ஆ
சந்திரனே, நான் கொஞ்சம் இழுத்து போட்டுறவா?
சொல்லுமா. போடு போடு, இழுத்து போடு. ம்.
எல்லரசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. எல்லாரசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
ஏலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை விட்டு மெல்ல மச்சான் முத்திரைய பதிச்சேனையா. ஏய் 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 தா தா. ஏய் ஏய்
வண்டி நல்ல அலங்காரம்,
வண்டி நல்ல அலங்காரம்மா மாமா, வலது மாடு சிங்காரம்மா. ஏய் தா தா. ஏய் ஏ தக் ஏ தினக் ஏ தா.
வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வல்லது மாடு சிங்காரமா, சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் வெண்போரப்பா அண்ணனையா.
சிங்காரத்தை நம்பி எல்லாம் நானும் வெண்பரப்பா ஆனேனம்மா. ஏய் ஏய்
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதெல்லாம் ஒண்ணு கூட்டு வண்டி.
ஆத்துக்குள்ளே அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. தம்பி
ஏன் நிறுத்திட்டீங்க?
இல்ல முக்கியமான ஆளுங்க. இன்ட்ரோல் இன்ட்ரோல் விட்டுருவோம்.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
ஏன் எனக்கு விடிய விடியவே இந்த நெளிவு இன்ட்ரோல் தான்.
அப்படியா?
நீ வேற.
சே ஆ அதான்.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி, கூட்டு வண்டி உள்ள இருந்து நானும் நீந்தினேனே கை மருந்த.
கூட்டு வண்டி உள்ளே இருந்து நானும் விற்கிறேனே கை மருந்தா. இப்ப அடிச்சிட்டியா?
காய முகருத்து மாமா கருகுருவி வாழறது.
காய காயா முக்கருத்து மாமா கருங்குருவி வாழறுத்து.
செண்பகத்து நரம்பெடுத்து நானும் சேத்தனையா கை மருந்து.
செம்பகப்பு நரமெடுத்து நானும் சேத்தனையா கை மருந்து.
செண்பகத்து நரம்பெடுத்து நானும் சேத்தனையா கை மருந்து.
செம்பகப்பு நரமெடுத்து நானும் சேத்தனையா கை மருந்து.
எல்லாரும்
எல்லாரும் ஓவியமே மாத்தா எனக்கு எத்த சித்திரமே. அப்படி இருக்கட்டும்.
வச்சிருக்கேன் வேப்பல.
அடாடா
சந்திரனே எப்படி எது அப்படி சொல்லுங்க.
சொல்லுமா, எப்படி சூப்பர்ல ஆட்டம்.
சந்திரனே, நானு
நீங்க என்ன பண்ண போற?
நான் ஒரு முடிவுல இருக்கேன்.
என்னன்னு என்னன்னு சொல்லு.
கேட்கவா?
அட முடிவே சொல்லுமா, மறந்துட்டியா?
கேட்கலாமா வேணாமா?
கேளு. யார்கிட்ட கேட்கிற?
கேட்டா எதுவும் நினைச்சுக்கப்படாது.
யார்கிட்ட கேட்க போற? அண்ணன் தானே கேளு.
அண்ணன்ட்ட தானே கேட்டுட்டா போச்சு.
அண்ணன் தானே, வேற யார்ட்டையும் வச்சுக்க கூடாது, அண்ணன்ட்ட மட்டும் தான் வச்சுக்கணும்.
எதை?
கேள்வி கேள்வி கேட்கறத மட்டும்.
ஓ அப்படி சொல்றீங்களா?
ஏன் மற்ற இடத்துல போய் தான் மாட்டிக்குவேன்.
நீ ரைட்டு, நீ 1000க்கு போயிட்ட, 1000க்கு போயிட்ட நீ.
சிலுக்குச்சுடா. அப்படியா? சரி சொல்லுமா.
சரி சந்திரண்ணே, உங்களதுல உங்க 4 பேத்துல உளுத்துறவர் யாரு
எங்களதுல 4 பேத்துல சும்மா இப்பதான் இடத்துக்கு வந்திருக்கேன். சொல்லு நல்லா.
கேட்கவா?
கேளு கேளு.
காதுல விழுகல.
காதுல விழுகாதம்மா, சொல்லுமா.
சரி ரைட்டு. சந்திரண்ணே, உங்கள் 4 பேத்துல உளுத்துறவர் யாருங்க?
சொல்லுமா. இது ஆஹா, என்ன வார்த்தை கேட்டு பிடிச்ச பிள்ளை, என்ன வாயடைச்ச போய்.
உள்ள இருந்து சொல்லுவா. ஹலோ
என்னது தலைவரா?
சந்திரனே தப்பா தவறா பேசாதீங்க. மைக் செட்டுக்காரனே இல்ல கொஞ்சம் வாலி மேத்தி விடுங்க.
சரி.
பெட்டிக்காருக்கு சரியா காதுல விழுகலையா? ரெண்டு மைக்லயுமே வாலி மேத்தி விடுங்க. கேட்க ஹலோ ஹலோ
ரெண்டு மைக்கிலுமே.
ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு மைக்கை.
ஹலோ சந்திரனே, உங்களதுல உங்க 4 பேத்துல குழு தலைவர் யாருங்க?
சொல்லுமா. சரி, 4 பேத்துல குழு தலைவர் கேக்குது.
இப்ப சூப்பரா கேக்குது பத்தியா?
ஆமா, இது கொஞ்சம் தனிஞ்சு இருக்குது, அப்படித்தான் இருக்கு.
ஏன் இந்த மைக் இப்படி கேக்குது? வாய்
இது லீடு, இது எக்கோ பத்தல.
என்னமோ. சந்திரனே நல்லா இருக்குல்ல?
சொல்லுமா.
இப்ப நல்லா இருக்குல்ல?
இப்ப நல்லா கேக்குது. கேக்குதா?
சந்திரனே உங்களதுல உங்களதுல
ஹலோ. ஆ ஆ என்ன வாயில ஈ போயிருச்சா?
இல்லைங்க, இந்த மைக்கிட்ட வந்தோடனே அது ஸ்பீட் பிரேக் போடுது.
அப்படியா?
அது ஏன்னு தெரில.
டங்கு ஸ்லிப் ஆகுது.
அப்ப நீங்க தான் அவரு அவரு அவுத்தி ஏன்னா மானம் போயிடும்.
அவரு ஆமாமா அவுத்துட்டா அமிர்த
அந்த குழு தலைவர் நீங்க தானே? நான் உங்கள்ட்ட வந்துடவா?
வந்துடுறியா?
வளவலன்னு பேசினா வாய்க்கு கேடு, காலதாமத காரிய கேடு.
சரி, கேடு.
அதனால வந்துடட்டுமா?
வா வா.
திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி, மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்குன சிலையாடிக்கிறேன்டா, தென்காசி போவோம் வரியா, அந்த சிவதேவி எனக்கு துணையா, மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி உனக்கு முறையா.
அரே ஆ அரே ஆ, அடி திருவாரூர் தேரே பக்கமாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி. அப்படித்தான் தேர் எப்படி வந்து போனது மாதிரி அது மாதிரி வந்துட்டு போயிட்டேன்.
யாரு?
தேர் எப்படி வந்து போகும்ல வீதியில.
ஆமா ஆமா ஆமா,
ஆமா ஆமா, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா முடிஞ்சு.
கோபி என்ன வந்துடட்டுமா?
கோபியன்னு அரியா.
சரி. எம்மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில.
அப்ப கோயிலா இல்லையா?
ஏ ஒன்னாண்டா நானு வந்து கெஞ்சல, நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிற நிலவுல, தக்காளி பழமா புழுந்துட்ட என்ன, மனசா மீனாட்டம் ஆகுட பொண்ணு, புசுனு சீருற நாகினி போல, கண்ணுகா சுத்துறண்டி உன் பின்னால, புடுப்புன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணு மூடி திறந்து பார்த்தா தீமும் காணும், கிலாட்டி கிலாட்டி நான் சீனு புட்டா ஜிலேபி, மாமா கிட்ட காட்டுறதடி பிம்பிளாட்டி பிலாப்பி, என் மைமா என் மைமா என் மாமே எனக்கு தாமா.
அஞ்சல இல்ல. மைமா ஓ மாமே உனக்கு தாமா, என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபுடு புந்துட்டாடா நெஞ்சில.
தலையை போட்டுக்கிட்டே அடி அடி வெளுத்துறாரு. நான் நிமிந்து ஆ மாரியண்ணே வரியா?
மாரியண்ணே வரவா?
ஆ என்னம்மா?
சோ இல்லைங்க, வரலாமா வேணாமா?
ஆ எப்படி வேணாலும் ரைட்டு. ஆ டவுன் பஸ் கிளம்பிருச்சு, மினி பஸ்ஸுக்காரே.
ஆறாம் ஆளு.
ஆ அப்படித்தான் இருப்பேன்.
சரி மாரியண்ணே வந்துடட்டுமா?
ஆ பொதுவா
பொதுவா அது எப்படி ரெண்டு பேத்துக்கு வந்துட்டே பொதுவா அடிச்சு சொல்றாரு?
ரெண்டு பேத்துக்குமே இல்லை இல்லை சென்டரில் மீடியமா.
பொதுவானா என்ன மூத்திரமா? ஏய்
அட நடுவில் ஏதாவது முடிச்சு விட்ரு.
சரி மாரியண்ணே
உன்னை மிஞ்சிட்டாரு.
வா. மாரியண்ணே வந்துடவா?
சொல்லுமா, வா சாமி வா.
நம்ம
என்னம்மா கையெழுத்துல
இல்ல ஒண்ணும் இல்ல, ஆடி வரவான்னு கேட்டேன்.
வா வா வா
பொட்டி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். பொட்டி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாங்க வீராப்பு ஓ கண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாங்க வீராப்பு உன் நினப்புல நான் போட்டேன் மாறாப்பு. பொட்டி நடை தாளக்கார தம்பி வா வா.
தம்பி தாளக்கார தம்பி ரஞ்சித்து போ போ சாமி, கூப்பிடுதில்ல பா போ.
போ சாமி. அப்பனுக்கு பிள்ளை தப்பாம
பொசிஷன் வந்தோடனே பொசிஷன்ல நின்னுறாப்பா.
அடியே அப்பாயி பூச்சி மாதிரியே இருப்பேன் பாரு.
யார் மூஞ்சி
தங்கு தம்பிக்கு தொங்கி போச்சுப்பா மூஞ்சி.
எது? பயத்த போடாதியா. சரி தாளக்கார தம்பி ஆடு போலாமா? ஆடி வரட்டுமா?
தம்பி ஆடி போடா. ஏய் ஆடுறா அத்தாச்சி ஆடு.
எங்கடா ஆடு?
டேய் பக்கத்துல போய் சோடி பிடிச்சு ஆடுறா, கையை பிடிச்சு.
சாரி.
அடுத்த ஆசத்தை மினிதான்டா ஆடுறா.
ஆ
சரி நான் தாளக்கார சேர்த்து போடவா?
போடுறீங்களா?
போடவா?
சரி.
நீ எப்பமா போடுவ? அடுத்த அடுத்து அடுத்த ஆசத்தை வெயிட் பண்றாரு. அதுக்கு தான் சொல்றேன்.
மாந்தோப்பில் இருக்கிற மணி குயிலே மாமன பிடிக்கலையா? என் மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறனே, உன் வயசுக்கு தெரியலையா? மானேன்னு அழைக்கணும், மடியில படுக்கணும், மாமா என்ன நினைக்கிறியா? மாறாம இருக்கணும், மகிழத்தான் நினைக்கணும், மாமா என்ன வெறுக்கிறியா? மாந்தோப்பில் அந்த மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? என் மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறனே, உன் வயசுக்கு தெரியலையா?
குத்துரா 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 குத்துரா. ஹே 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 ஹே. என்னதான் நடக்கும் நடக்கட்டும். முடிஞ்சு போச்சு. ஆசை தப்பாம தான் பொறுத்திருக்கேன். பாடி பாடி டச் ஆச்சு இல்ல. ஏய் போதும்டா.
நான் பர்ஃபார்ம் பண்ண எப்படி?
என்னம்மா?
சந்திரனே, நான் வளவலன்னு பேச விரும்பல.
ஓ
எனக்கு பழக்கம் இல்லைங்க,
அப்படியா? அப்படித்தான் இருக்கும்.
சத்தியமாலுமே எனக்கெல்லாம் பழக்கம் இல்லை. நீ நல்ல பிள்ளைய கெடுக்காதீங்க. சாமி சாமி உங்களுக்கு கோடி கும்பிட்டு நான் உண்டு.
கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும். அது வாட்டில் அது வேலையை பார்க்க, நம்ம வாட்டில் நம்ம பேசாம இருக்கு.
ஏன் அந்த கிரகத்தை போய் பாப்பானே, நம்ம கையை செய்வானே.
ஆமா
சிவனே நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தா அது ஏன் அந்த தொல்லை ஏனே மாறிவிட்டானே.
சரி.
நீ ஏதா வந்துட்டு சிவனே இருந்துருந்தா அந்த தொல்லை உனக்கு தேவையா சொல்லு?
தேவையா? சொல்லு.
தீப்பில வைக்கணும்னு அவசியமா சொல்லு? ஆயாயா ரெண்டே உடச்சுட்டு நடுவுல வந்துருக்குது அத்தா. சரி சந்திரனே, அவ்வளோ பேசவே கூடாது.
சொல்லுமா.
ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துருக்கோம். இந்த நல்ல வந்தால நாளே சொல்லிருச்சு என்ன லலா லலா லலா.
கூப்பிடு கூப்பிடு. லலா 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 லலா.